Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு அருமையான கவிதை. என் பின்னே நடக்காதீர்கள், என்னால் வழிநடத்த முடியாது. எனக்கு முன்னே நடக்காதீர்கள், என்னால் பின்தொடர முடியாது. என்னுடனே நடங்கள் நண்பராக. உங்களுக்கு மிகவும் பிடித்தமான முகமென்று ஒன்று இருக்கும். அந்த முகம் உங்களோடு இருக்கும்போது உங்களுக்கு எப்போதெல்லாம் நேரங்கள் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் அந்த முகத்தை கண்டு புன்னகை கொள்ளுங்கள், ரசித்து கொள்ளுங்கள், அப்படியே கொஞ்சம் கொஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த முகம் எப்போது வேண்டுமானாலும் நம்மை விட்டு பிரிந்து போகலாம். அப்பிரிவு உறவின் வெறுப்பின் காரணமாகவோ அல்லது உயிர் இறப்பின் காரணமாகவோ இருக்கலாம். இருக்கும்போதே கவனிக்க மறந்துவிட்டு இல்லாத போது தேடி தேடி அலைவது யாருக்கும் பயனில்லாத ஒன்று நண்பர்களே. இதற்கு மேல் தாங்க முடியாது என தேம்பி அழுதவைதான் இதுவரை தாங்கிக் கொண்ட எல்லாமே. மரணம் தாலாட்டின் எந்த வரியில் உறங்கி போகிறோம் என்று உணராத குழந்தையின் துயில் போல மரணம் வேண்டும் எனக்கு. அத்தனை கோபங்களுக்கு பின் எனக்கிருக்கும் கடைசி சமாதானம், பாவம் நீயும் என்னதான் செய்வாய் என்று. முற்றுப்புள்ளி. எங்கிருந்து தொடங்கினோம், எதற்கு தொடங்கினோம், ஏன் முடிக்க முடியவில்லை, அவ்வளவு பாரமாகவா இருக்கிறது முற்றுப்புள்ளி. வீடு பெருக்கிறவள் நகருங்கள் என்பதற்குள் எழுந்து கொள்ள மனம் வராத நீதான் கோஷம் போட்டு கொடி தூக்குகிறாய் பெண் விடுதலைக்கு. என் கோபத்தில் அன்பையும் வார்த்தைகளில் அக்கறையும் உள்ளது உணர்வது எனக்கானவர்கள் மட்டுமே. இந்த வாழ்வை நம்மை சிரிக்க வைத்தவர்களை அழாமல் பார்த்து கொள்ளத்தானே. வாழ்வை முடித்து கொள்ள மேலிருந்து குதித்த இலையை தாவி பிடித்து தரை இறக்கி விட்டது அவள் மூச்சுக்காற்று. எப்படிப்பட்ட வரிகள் நண்பர்களே. தேவைகள் இருந்தால் திடீர் அக்கறை பாசம் வரும். தேவைகள் முடிந்த பின் நாம் யார் என்று கூட தெரியாமல் போய்விடும். இன்றைய நிலைமை அப்படித்தான் இருக்கின்றது. அவசரத்துக்கு வாங்கிய என் பேனாவை அலுவலகத்தில் திருப்பி தர மாட்டார்கள். உடனே கேட்டால் ஒரு விதமாக நினைப்பார்கள் என்று ஒரு வாரம் கழித்து கேட்பேன். இங்கதான் வச்சேன் காணமே என்று வேறு வேலைக்கு போய் விடுவார்கள். அடுத்த முறை தரவே கூடாது என்று பிடிவாதமாக இருப்பேன். அனுமதியின்றி எடுத்து செல்வார்கள். அவ்வளவுதான் என் கோபம், அவ்வளவுதான் என் தைரியங்கள்.
நினைப்பதெல்லாம் உடனுக்குடனே சொல்லிவிட இயலா சூழலில் பயணிக்கிறோம். நினைப்பதெல்லாம் உடனுக்குடனே சொல்லிவிட இயலாத சூழலில் பயணிக்கின்றோம். போகாதே என்பதற்கும் அப்படியா என்பதற்கும் அவ்வளவுதானா என்பதற்கும் மிஸ் you என்பதற்கும் மகிழ்விற்கும் நிறைவிற்கும் ஏமாற்றத்திற்கும் என அனைத்திற்கும் பிரத்யேக பார்வைகளை பழகியிருக்கிறாய். இருந்தும் விளங்கிக் கொள்ளும் பொருட்டு வார்த்தைகள் கோருகிறேன். பார்வைகள் தரும் போதையின் பக்கத்தில் கூட வார்த்தைகளால் வர முடிவதில்லை. என்னை விட ஒரு நல்லவரை எப்பவும் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஊருக்கே கேட்கும்படி நீ விம்மி அழுதாலும் ஏனென்று யாரும் கேட்கப் போகிறார்களா என்ன? பிறகு இதில் என்ன எழவுக்கு இவ்வளவு மூச்சடக்கி ரகசிய கண்ணீர்? நண்பர்களே, என்ன நடந்தாலும் நடக்கட்டும், நடக்கதை நடப்பதை பார்த்து கொள்ளலாம் என்று காலத்தை கடந்து செல்லுங்கள். உங்களிடம் எல்லையற்ற பொறுமையும் விடாமுயற்சியும் இருந்தால் வெற்றி நிச்சயம் வரும் ஒரு நாள். அதிகமாய் மலரை நேசிப்பவர்கள் அதை செடியிலே சிரிக்க விடுகிறார்கள். அவள் பேசும் பொழுது குறுக்கிடாமல் இருப்பதுதானே அறம். பாரதியார் சின்ன பாரதியார் சொன்ன ஒரு சின்ன கவிதை. அவள் பேசும் பொழுது குறுக்கிடாமல் இருப்பதுதானே அறம். படித்தவன் படிப்பால் உயர்வான், படிக்காதவன் படிப்படியாய் உயர்வான். ஆனால் உழைத்தால் மட்டும்தான் உயர்வு நிச்சயம். சில நேரங்கள்ல சண்டை வரும்போது ஆதங்கத்துல நிறைய பேசிடுவோம் எல்லாருமே. அத சில பேர் கோவம்னு நினைச்சிடுறாங்க. ஆனா அது உண்மை என்னன்னா அது கோவம் இல்லை, அதாவது இயலாமையினுடைய ஒரு வெளிப்பாடுதான் அந்த கோபம் என்று சொல்லலாம். கழுவாத முகம், கலைந்த கூந்தல், தூக்கம் தெளியா கண்கள், எப்படி என்றாலும் என் ரசனையில் துளியும் மாற்றமில்லை. நீதான் என் பேரழகி ஆயிற்றே. அம்மாவுக்கு அம்மா அப்படித்தானே இருப்பாள். கழுவாத முகம், கலைந்த கூந்தல், தூக்கம் தெளியா கண்கள், எப்படி என்றாலும் என் ரசனையில் துளியும் மாற்றமில்லை. நீதானே என் பேரழகி ஆயிற்றே. அம்மா. மனிதர்கள் விசித்திரமானவர்கள். மலிவாக கிடைத்த பொருளை தொலைத்து விடுவதன் மூலம் விலை உயர்ந்ததாய் மாற்றி விடுகிறவர்கள். தன் விளையாட்டு பொம்மையை வணங்கியது குழந்தை. அதை கண்டு சிரித்தார்கள் பெற்றோர். குழந்தை கேட்டது, ஏன் சிரிக்கிறீர்கள் என்று. அதற்கு பெற்றோர்கள் சொல்கிறார்கள், மனிதன் செய்த பொம்மையை மனிதன் வணங்கலாகுமா என்றார்கள். அதற்கு குழந்தை சொன்னது, நீங்கள் மட்டும் கோயிலுக்கு செல்கிறீர்களே, இது என்ன நியாயம் என்று. கோவிலில் அலறி துடித்த ஆட்டிற்கு கருணை காட்ட மறுக்கிறது கடவுள். நிஜம் என்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறது, கற்பனை என்னவோ அதற்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறது. நீருக்கு பாலைவனம் பற்றி தெரிந்திருக்காது, ஆனால் பாலைவனத்திற்கு நீரை பற்றி நிச்சயம் தெரிந்திருக்கும். நான் தெரியாத மனிதர்களிடம் கோபப்படுவதில்லை. நான் என்னை நேசிப்பவர்களிடமும் நான் நேசிக்கும் மனிதர்களிடமும் மட்டுமே கோபப்படுகிறேன். பிடித்தவர்களிடம் வரும் கோபம் கூட ஒரு வகை அன்புதான்.
என்னை நேசிப்பவர்கள் என்னை புரிந்து கொள்ள மாட்டார்களா என்று ஏக்கம்தான் எனது கோபம். நான் நேசிப்பவர்கள் எனது அன்பை மதிக்காததால் தரும் வருத்தமே எனது கோபத்தின் வெளிப்பாடு. எனது அன்பினால் பலரையும் காயப்படுத்திய பின் எனது கோபத்தை குறைத்து கொண்டேன், ஆசைகளை குறைத்து கொண்டேன். ஆனால் எனது ஏக்கமும் வருத்தமும் வலிகளும் இன்னும் குறையவே இல்லை. Okay, thank you thank you for வாட்சிங்.